முல்லை அந்தாரமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே. பூசுவதும் வெண்ணறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் அவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலரோ. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சேத்தத்துள் தேத்திக்கும் தேனே. அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங் காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் வந்தருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலைக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமேடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீதி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலமர்ந்த பெருமாளே.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி,
வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதி பதையே.
ஹர ஹர மாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோருக்கும் வாழ்க.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்த தனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே.
வாழ்க தமிழ் மொழி, தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்த அனைத்து மறிந்து வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே.
நன்றி,
நன்றி.
வணக்கம்.
பஞ்சபுராணம் பாடி தமிழ்தாய் வாழ்த்தும் வழங்கிய நால்வர் தமிழ்கலை நிலைய மாணவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து எமது சங்கத்தின் தலைவராக, காப்பாளராக, சட்ட ஆலோசகராக இருந்து அண்மையில் இறைவனடி சேர்ந்த அமரர் குமாரசாமி சிதம்பரப்பிள்ளை அவர்களையும், எமது மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் மரணித்த பல தியாகிகளின் நினைவு தியாகிகளையும் நினைவு கூர்ந்து இரண்டு நிமிட மஞ்ச மௌன அஞ்சலி செலுத்துவோம். அனைவரும் தயவு செய்து எழுந்து நில்லுங்கள். நன்றி. அனைவரும் அமருங்கள். தொடர்ந்து உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க நாட்டியாச்சாரியார் ஸ்ரீமதி தர்சிகா பிரதீபன் அவர்களின் நிருத்திய சுருதி நாட்டிய கலாலய மாணவிகள் நடன நிகழ்ச்சிகளை வழங்க உள்ளார்கள். முதல் நடன நிகழ்வாக விநாயகர் வணக்கம், ஷனா சந்தோஷ்குமார், லவிக்ஷா ஜேசுதாஸ். சனா சந்தோஷ்குமார் அவர்களையும் லவிக்ஷா ஜேசுதாஸ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
வாரணமுகத்துப் பிள்ளாய் போற்றி, வளங்கள் அளிக்கும் செல்வா போற்றி, காரணமாகிய கனிவே போற்றி, கருணை குலுங்கும் தருவே போற்றி.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. ஏ.